பிரியாணி வாங்கினீங்கன்னா இது வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க.
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடுறோம், அதுவும் பீஃப் தான். அந்தாண்ட பீஃப் தவாகரி.
நம்மள்ட்ட மக்கள் அதிகமாக உங்கள்கிட்ட வந்து விரும்பி கேட்குற என்ன பிரியாணியா?
பீஃப் பிரியாணி தான் ப்ரோ. நம்ம கிரேவி தான் ஸ்பெஷலே அதில்.
ஆஹா. ஹாய் நண்பா, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Jayakondamல இருக்கோம். நீங்கள் வந்து என்கிட்ட நிறைய டைம் கேட்டுட்டு தொப்பி வாப்பா பிரியாணி கடையில் அந்த டேஸ்ட், பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்கு கேட்டுட்டு சொல்லுங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நம்ம தொப்பி வாப்பா பிரியாணி கடைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாச்சு.
தொப்பி பாவா, தொப்பி பாவா.
தொப்பி பாபாவா? சரி ஓகே, தொப்பி பாபா. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் ப்ரோ.
என்ன பிரியாணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
பீஃப் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
பீஃப் பிரியாணி. வேற என்ன பிரியாணி நம்மள்ட்ட இருக்கு?
நம்மள்ட்ட சிக்கன் பிரியாணி இருக்கு, எக் பிரியாணி இருக்கு.
பீஃப். சரி
பிரியாணி காமன் தான் ப்ரோ. சிக்கன் செப்பரேட்டாக செஞ்சிருப்போம், பீஃப் தனியாக செப்பரேட்டாக செஞ்சிருப்போம்.
சரி ஓகே ஓகே.
பீஃப் பிரியாணி 60 ரூபா, சிக்கன் பிரியாணி 80 ரூபா, முட்டை பிரியாணி 50 ரூபா.
அப்படிங்களா? ஓகே. ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ பிரியாணி நான் அடிப்பீங்க? எத்தனை கிலோ போடுவீங்க?
ஒரு 20 கிலோ போடுவோம் ப்ரோ.
20 கிலோ போட்டுட்டு இருப்பீங்க. நம்மள்ட்ட மக்கள் அதிகமாக உங்கள்கிட்ட வந்து விரும்பி கேட்குற என்ன பிரியாணியா?
பீஃப் பிரியாணி தான் ப்ரோ.
பீஃப் பிரியாணி தான்.
நம்ம கிரேவி தான் ஸ்பெஷலே அதில்.
கிரேவி தான்.
பிரியாணியும் அந்த கிரேவியும் அந்த சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ருசியாக இருக்குன்னு கஸ்டமர் சொல்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடாது.
சரி சரி. எப்படி தனித்தனியாக கொடுத்துட்டு இருக்கீங்களாண்ணே?
தனித்தனியாக தான் ப்ரோ. தம் பிரியாணி கிடையாது, ஆனால் தம் பிரியாணிக்கு ஈக்குவலாக டேஸ்ட் இருக்கும் ப்ரோ.
சரி சரி. ஏன்னா எக்கு வந்து என்ன ரெட் கலர் கொடுத்துருக்கீங்க?
எக் வந்து ஃபுல்லாக ரெட் சில்லி, பெப்பரு, மற்ற மசாலா ஐட்டம் இதெல்லாம் கலந்து போட்டிருக்கோம்.
ஓ, மசாலா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்
எண்ணெயில் போட்டு வறுத்து கொஞ்சம் இது பண்ணி ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தவாவில் ஏதோ போட்டுட்டு இருக்கீங்க, அது என்னண்ணே இது?
தவாவில் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடுறோம், அதுவும் பீஃப் தான். அந்தாண்ட பீஃப் தவாகரி சுக்கா
ஓகே, அதுவும் மக்கள் வந்து அதை நல்லா அதையும் விரும்பி சாப்பிட்றாங்க.
நிறைய வாங்குறாங்க. ஃப்ரை நல்லா இருக்கும், நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க, ஃப்ரை நல்லா இருக்கும்.
அந்த தவா கறி நல்லா இருக்கும்னு இருக்காங்க. சரி ஓகேண்ணே. சரி ஓகே, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேண்ணே.
ஆ
கடையோட டைமிங் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணே.
கடையோட டைமிங் காலையில் 11:30, ஈவினிங் ஒரு 2 மணிக்கு முடியும், 3 மணிக்கு முடியும். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரி ஓகே. நான் வந்து நிறைய நமக்கு அதிகமாக வந்து தொப்பி பாபா பிரியாணி கடையில் வீடியோ போடுங்க, எப்படி டேஸ்ட் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து டேஸ்ட் பண்ணலாம்னு வந்திருக்கேன். நம்ம கொடுங்க, என்னென்ன ஸ்பெஷல் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுங்க, டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்.
ஓகே Okay.
Hi bro, எப்படி இருக்கீங்க?
hi. நல்லா இருக்குங்க.
உங்கள் பேர்?
அறிவழகன், உடையார்பாளையம்.
எங்கேருந்து வந்துருக்கீங்க? உடையார்பாளையத்துலேருந்து வரீங்க.
நம்ம சாப்பிட்றதுக்கு பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
என்ன என்ன சாப்பிட போகிறீங்க? சாப்பிட்டுட்டு இருக்கீங்க பிரியாணி.
பிரியாணி
நீங்கள் சாப்பிட்ற தேடி வர்றதுக்கு என்ன ஒரு ரீசன் பிரியாணி தேடி வர்றதுக்கு?
இப்போ வீட்லேயும் தேடி வர்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு,
ஒய்ஃபும் வந்துருக்காங்க. எங்கள் Jayakondam வந்தாலே சாப்பிடுவோம், இங்கே சாப்பிட்டு தான் போவேன்.
நல்லா டேஸ்ட்டு. உங்களுக்கு எப்படி எப்படி இருக்குது?
டேஸ்ட்டு தான், டேஸ்ட் பிடிச்ச மாதிரி இருக்கும். மற்ற இங்கே Jayakondam ஏரியாவில் பொறுத்தளவுக்கு பிரியாணி நல்லாயிருக்கும். அங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டு.
அவங்க கொடுக்குற சைடிஸ் எது ப்ரோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? ஆமாம்,
அதில் அந்த குடல் பண்ணி தருவாங்க, ஃப்ரை பண்ணி தருவாங்க, அது நல்லாயிருக்கும்.
சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. சரி ஓகே ப்ரோ. பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி, தவா கறி, குடல் கிரேவி. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பிரியாணி வாங்கினாலே வந்து ஃப்ரீயாக வந்து எலும்பு குழம்பு கொடுத்துருவாங்க. அதில் நமக்கு வந்து முட்டாணி எலும்பு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மசாலா எக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து என்ன ட்ரை பண்ண போகிறோம்னா பிரியாணி அந்த கிரேவி. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணியோட இந்த கிரேவி வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போது அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது.
நல்லா ஒரு அதிகமாக காரமும் இல்லாமல் டேஸ்ட் அதிகமாக கொடுத்து சூப்பராக இருக்குது. அந்த பிரியாணியோட அந்த கிரேவி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குடல், இந்த குடலை வந்து பிரியாணியோட வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. ஸோ நம்ம வந்து பிரியாணியோட வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நிமிஷம். ஸோ பிரியாணியும் குடலையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சாப்பிட்லாம். நல்லா குடல் வெந்திருக்கு, சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் காரஞ்சாரமாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இந்த குடல் ஃப்ரை இருக்குல்ல, நல்லா ட்ரையாக இருக்கும். ஸோ நீங்கள் பிரியாணியோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தவா கறி. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நான் இப்போ வந்து இந்த டவா கறியை வந்து பிரியாணியோட வச்சு சாப்பிட போகிறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா டவா கறி. நல்லா அங்கே பாருங்கள், சின்ன சின்ன பீசஸாக போட்டு நல்லா நல்லா வெந்திருக்கு கறிங்க பாருங்கள். நம்ம இதை வந்து பிரியாணியோட வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணியோட அந்த டவா கறி வச்சாச்சு. ஸோ மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சுட்டேன். பார்க்கும்போது அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாமா? ஆஹா, நல்லா கொஞ்சம் நல்லா காரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பீசஸும் நல்லா சின்ன சின்னதாக இருக்கிறனால சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கறி நல்லா வெந்திருக்கு. ஸோ மறக்காமல் இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு தவா கறி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காய்ஸ், அடுத்ததாக இப்போ முட்டாணி. ஆஹா, பார்க்கும்போதே எச்சலாக ஊறுதே. ஸோ நீங்கள் வந்து சிக்கன் சாப்பிட்ருக்கலாம், மட்டன் சாப்பிட்ருக்கலாம், மாட்டுக்கறி சாப்பிட்டாலே அது ஒரு தனி, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரியாணி வாங்கினீங்கன்னா இது வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்க. ஆனால் அது கிடைக்கிற லக்கு எல்லாருக்கும் கிடைக்காது. முட்டாணி எலும்போட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த கறியை சாப்பிட்றத விட உள்ள அந்த கொழுப்பு இருக்குல்ல, ஸோ நம்ம அதை தட்டி சாப்பிட்டோம்னா அது ஒரு தனி ஃபீல். ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உள்ளான நிறைய இருக்குது. இது தட்டுறதுக்கு பொசிஷன் பார்த்தீங்கன்னா சும்மா தட்டினா வராது. நம்ம கையை அப்படி வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, பரவாயில்ல வரமாட்டது ப்ரோ.
வருது வரும் வரும்.
வருகிறது வருகிறது. ஆஹா, நானும் முடிஞ்ச அளவுக்கு தட்டி பார்க்குறேன், வர மாட்டேங்குது. ஸோ நம்ம தட்டிலே தட்டி சாப்பிடலாம். தட்டே உடஞ்சிட மாட்டேங்குது, வர மாட்டேங்குதுங்க. உள்ளானா இருக்கு, வர மாட்டேங்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தட்டியும் பார்த்துட்டேன், குத்தியும் பார்த்துட்டேன், வேலைக்கு ஆகல. ஸோ இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக உறிஞ்ச போகிறேன். வேற லெவலில் இருக்குங்க. அந்த கொழுப்பு வந்து நல்லா வந்து மசாலா இறங்கி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ முட்டாணி உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. மேலே இருக்க அந்த கறியை சாப்பிடலாமா?
ஆஹா, இந்த எலும்புல இருக்கிற கறியை இந்த மாதிரி கடிச்சு உறிஞ்சி சாப்பிட்டோம்னு வைங்களேன், அதில் இருக்க சுகமே வேற. நண்பா பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிட்ட வரைக்கும் எனக்கு பர்சனலாகவே வேற லெவலில் இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் அந்த தவா கறி, அந்த குடல் ஃப்ரை இருக்குல்ல, ஸோ அதை பிரியாணியோட வச்சு சாப்பிடும்போது எனக்கு சொல்ல வார்த்தையில சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து அந்த முட்டாணி வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருவாங்க. அதை நான் வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ மறக்காம இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பர்சனலாகவே எனக்கு அந்த பிரியாணி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Jayakondam ஹை ஸ்கூல் ஃப்ரண்ட்ல பக்கத்தில் 100 மீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோ மாமா மச்சிலுக்கு ஷேர் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye bye.